நான் இன்னைக்கு சொல்ல போகிற கதை வந்து இயேசுவா பிறந்த கதை. மரியாள் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது காப்ரியேல் என்ற தேவதூதன் மரியாளுக்கு முன்னாடி தோன்றி உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்னு சொல்லும்போது மரியாள் வந்து எனக்கு இன்னும் திருமணமே ஆகலை, அப்புறம் எப்படி பிறக்கும்னு சொல்லும்போது தேவதூதன் சொன்னால் அது தேவனுடைய பரிசுத்த சித்தம்னு சொல்லிட்டு தேவதூதன் மறைஞ்சிட்டான். அதுக்கப்புறம் மரியாள் வந்து யோசேப்பு கிட்ட சொல்லும்போது யோசேப்பு நம்பலை. அப்புறம் யோசேப்புக்கு முன்னாடி தேவதூதன் தோன்றி எப்படி மரியாள் சொன்னது உண்மைதான், பொய் இல்லைன்னொடனே யோசேப்பும் நம்பிட்டான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஏரோத் ராஜா அவங்க சொந்த ஊருக்கு போய் குடிமதிப்பு எழுதிட்டு வாங்கன்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேர் சொந்த ஊர் பெத்தலகேம். பெத்தலகேம் போகிறதுக்கு ரொம்ப பயணம், நிறைய பயணமானால அது அவங்க ஒரு கழுதை மாதிரி சவாரி போயிருந்தாங்க. அப்போ மரியாளுக்கு வயிறு வலிச்சோடனே யோசேப் வந்து எல்லார் வீட்லேயும் போய் கதவை தட்டினானா. அதுக்கப்புறம் யாருமே இடம் கொடுக்கலன்ட்டு ஒரு மாட்டு கொட்டாவில் போய் ஏசப்பாவை வந்து ஒரு துணியில் கட்டி வைக்கோலில் மேலே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தேவதூதன் போய் மாடு மேய்க்கிறவங்கள கூப்பிட்டு இது மாதிரி ஏசப்பா பிறந்திருக்காங்க, நீங்கள் அவங்கள போய் ரட்சிங்கன்னு சொல்லும் போது அவங்க போய் அவங்க கை வணங்கினாங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்த்ததை வந்து எல்லார்கிட்டேயும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க திருப்பி வந்து அவங்க கை வணங்கிட்டு போயிட்டாங்க. இப்படி தான் இயேசுவா பிறந்தாங்க.